எட்டு தோட்டாக்கள் வந்து ஸோ மனைவின்னு சொல்கிற அந்த டைமில் நீங்கள் கரெக்டாக உங்கள் கண்ணுலேருந்து தண்ணி வரும். அந்த ஒரு சொட்டு கண்ணீர் வந்து உங்கள் கரெக்டாக நோசு கீழேருந்து ஒரு ட்ராப்பாக நிற்கும் சார். அது பார்க்குறவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுனால நீங்கள் அதை நடிச்சுக்கிட்டே இப்படி கேஷுவலாக பண்ணுவீங்க. பெர்ஃபார்மன்ஸ்லேயும் எந்த ஒரு இது அந்த கேரி பண்ணிட்டு போகிற இது விஷயமும் வந்து மிஸ் ஆகிருக்காது.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, காமெடி பண்ணாலும் அது டு the core பண்ணணும், சோகம்னாலும் அந்த மாதிரி தான் பண்ணணும். தேவர் மகன்லண்ணா நீங்கள் ரேவதியை வந்து கல்யாணம் பண்ணி என்ன கட்டிக்கிறியான்னு கேட்குறதுக்கு முன்னாடி இப்படி திரும்பி பார்த்து இப்படி எச்சம் முழுங்குவீங்கன்னா, அதில் அவங்க ஏற்கனவே உங்களுக்கு இருந்த காதல் போச்சு, இவங்களை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நீ இதெல்லாம் நோட் பண்ணுவியா அப்படின்னு நான் பார்ப்பேண்ணா, நான் பார்த்து கற்றுக்கிறேண்ணா. பாஷா படத்தில் வந்து தம்பியை போய் அப்படி குனிஞ்சு தூக்குறதுக்கு போவார். இப்போ பின்னாடி பிளக்னு ஒருத்தர் கத்தியை விரித்தோடனே அப்படிம்பார். நான் சொன்னேன், அண்ணா இதெல்லாம் வேண்டான்னு தன்னடா விட்டுட்டு நான் இங்கே வந்து ஆட்டோ ஓட்டி பொழைச்சிட்டு இருக்கேன், ஏன்டா என்னை மறுபடியும் இழுக்கிறீங்கன்ற ஒரு ரியாக்ஷனாக. அப்படியே பாஸ்கர், என் பொண்டாட்டி தெய்வம் சார், என் வாழ்க்கையில் எனக்கு இருந்த ஒரே ஆறுதலாக தான். என்கிட்ட ஆயிரம் குறைகள் இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் முப்பது வருஷம் முப்பது அந்த இடத்துல புருவம் தூக்கணும், அவ போயிட்டு கடுத்து அசிங்கப்பட்டுருக்கணும், அவ கண்ணில் தண்ணி வந்துடணும்.
Oxygen Cinema viewers எல்லாருக்குமே வணக்கம். நான் விஜய் ஜெகா. ஸோ இன்றைக்கி நம்ம கூட ஒரு சூப்பரான ஒரு ஆர்டிஸ்ட் தான் நம்ம கூட இருக்காங்க. ஆக்டர், டப்பிங் ஆர்டிஸ்ட், நான் அதையும் தாண்டி the real OG. இன்றைக்கி நம்ம ஓஜி ஷோவில் த கோட் அப்படின்னு தான் சொல்லணும். So M S Bhaskar sir இன்றைக்கி நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். ரொம்ப புகழுறீங்க, அதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஒரு சாதாரணமான ஒரு நடிகன், எனக்கு கொடுக்குற கேரக்டரை சிறப்பாக நடிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரே எண்ணம் அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும். Oxygen Cinema நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். எல்லோருக்கும் வரப்போகின்ற புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
உங்ககிட்ட நான் பேசுகிறதுக்கு நோட்ஸ் எதுவுமே எடுக்கல சார்.
என்ன சாதாரணமாக பேச போகிறோம், கேட்க போகிறீங்க, பதில் சொல்ல போகிறோம், எதுக்கு எதுக்கு நோட்ஸு?
இல்லை சார், நோட்டு ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சார்.
ம் ஓஹோ, அவ்வளோ நேரம் ஆகுன்றீங்களா? அப்போ
இல்லை சார், உங்களோட நேரத்தையும் அதிகமாக வீணாக்காமல், ஏன்னா அந்தளவுக்கு ப்ரிப்ரேஷன் எடுக்க எடுக்க விக்கிபீடியாவுக்கே பத்தலைன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு கண்டென்ட் நிறையா வந்துக்கிட்டே இருக்குது sir. Sir okay sir, first of all சினிமாவையும் உங்களையும் பிரித்து பார்க்கவே முடியாது சார். ஏன்னா உங்களோட ஒர்க் அந்தளவுக்கு, உங்களோட உழைப்பு ஒரு சின்ன சீனாக இருந்தாலும், அதாவது ஒரு சில படங்கள் ஹிட் ஆகாமல் தவறி இருக்கலாம். ஆனால் அந்த படத்தில் நீங்கள் நடிக்கிற சீன் ஹிட் ஆகாமல் இருக்கிறது இல்லை சார். அது யூடியூப்லேயும் நம்ம பார்க்க முடியுது. நீங்கள் நடிக்கிற ஒரு சின்ன சீனாக இருக்கலாம், அது வந்து நாலு மில்லியன் வியூஸ், அஞ்சு மில்லியன் வியூஸ். அதில் கமெண்ட் பார்த்தா பாஸ்கர் சார் வேறு லெவல் பிளாஸ்ட், இப்படி தான் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இப்படி இருக்கும்போது சினிமா மேலே உங்களுக்கு இருக்கிற அந்த லவ் சார்.
நீங்கள் வந்து சினிமாவையும் உங்களையும் பிரித்து பார்க்க முடியவில்லை அப்படின்னு சொல்கிறீங்க. நன்றி. நான் சினிமாவை விட்டு என்னை பிரித்து பார்க்க விரும்பவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏனால் நான் வந்து முதல்ல ஒரு நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், நான் படிக்கும் பொழுது பிரைட்டான ஸ்டூடெண்ட் இல்லை. எஸ்எஸ்எல்சின்னு சொல்லுவாங்க அப்போது. அதில் வந்து நான் மூணு தடவை ஃபெயில் ஆகி நாலாவது தடவை தான் பாஸ் பண்ணேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மாதிரி ஒரு சப்ஜெக்ட் போச்சுன்னா அந்த ஒரு சப்ஜெக்டை மட்டும் எழுதி பாஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இல்லை. அப்போது எல்லாத்துலேயும் நீங்கள் நூறு மார்க் வாங்கியிருந்து ஒரே ஒரு சப்ஜெக்டில் மட்டும் நீங்கள் முப்பத்தஞ்சு பாஸ் மார்க் முப்பத்தி நாலு வாங்கி ஃபெயிலாக இருந்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் எல்லாத்தையும் எழுதணும். படிப்பும் அப்படித்தான். நான் வந்து டப்பிங்கில் ஆரம்பித்தப்பவும் அப்படி தான். அப்போல்லாம் லூப் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அதில் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது யாராவது ஒருத்தர் விட்டால் மறுபடியும் எல்லோரும் பேசணும். அது படிப்பில் நான் ஃபெயிலானது வந்து என்னுடைய கவனக்குறைவாக இருக்கலாம், என்னுடைய விளையாட்டுத்தனமாக இருக்கலாம், என்னுடைய போக்கிரித்தனமாக இருக்கலாம், என்னுடைய முரட்டுத்தனமாக இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் டப்பிங்கில் இந்த மாதிரி நாங்கள் ட்ரெயின் ஆனது தான் இன்றைக்கி வரைக்கும் வந்து நமக்கு நல்லபடியாக ஒரு உதவி பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு எனக்கு டப்பிங் கற்றுக் கொடுத்த குருமார்கள் அமரர் ஐயா ஆரூர்தாஸ் அவர்கள், அமரர் ஐயா தேவநாராயணன் அவர்கள், சகோதரர் மருதபரணி அவர்கள், எங்கள் மாமா சமீபத்தில் அமரரான எம்ஏ பிரகாஷ் அவர்கள், இப்படி எல்லாரையும் சொல்லிக்கிட்டே போகலாம். எங்கள் அக்கா பையன்க கீர்த்திவாசன், மதுசூதன் இவர்கள் வரைக்கும் சொல்லலாம். நான் பெரிய ஈகோ எதுவும் வச்சுக்கிறது இல்லைன்னா, எனக்கு தெரியல அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை நான் உங்கள்கிட்ட கேட்டுக்குவேன். எனக்கு தெரிஞ்சதுனாக்கா அதை நான் சொல்லுவேன். இப்படி சொல்லலாம், நான் சொல்கிறது தான் கரெக்ட் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஸோ இதனால் வந்து சினிமாவில் இத்தனை வருஷமாக நான் வந்து சர்வேவாக ஆகிக்கிட்டு இருக்கேன். எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த புகழும் பெயரும் எல்லாமே இறைவனுக்கும் ரசிகர்களுக்கும் தான். நான் எனக்கு கொடுக்குற வேலையை ஒழுங்காக செய்யணும்னு நினைக்கிறேன். இறுதி மூச்சு வரை சினிமாவில் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ சினிமாவையும் என்னையும் பிரித்து பார்க்க நானும் விரும்பவில்லை. ஆனால் நானும் இது சரி இவங்க எப்படி சொல்லிட்டாங்களே, அம்மா அப்பா தானே சொன்னாங்க ரைட் அப்படிங்கிறது இல்லாமல் அதை ஒரு வைராக்கியமாக எடுத்துக்கொண்டு, அதுக்கப்புறமா நான் வந்து எனக்கு சினிமாவில் சரியான வாய்ப்புகள் இல்லை, ஒரு பேஸ்ட் கம்பெனியில் போய் நான் ரெப்ரசன்டேட்டிவாக ஒர்க் பண்ணேன். அங்கேயும் நேர்மையாக ஒர்க் பண்ணேன். வேலை அப்படின்னு வந்துட்டாக்க கரெக்டாக ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஒரே சிந்தை எண்ணம்.
Okay sir. ஏன்னா ஸ்கூல் லைஃப்ல அப்படி இருந்தாலுமே சினிமாவில் பார்க்கும்போது சடனாக ஒரு ரெட்டை புலவர்களை பற்றி நீங்கள் பேசுகிற ஒரு சீன் வந்து பிளாஸ்ட்.
தாய்மொழி அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லை, இனிமை அதில் இருக்கக்கூடிய இப்போ இரட்டை புலவர்களை பற்றி பேசும்பொழுதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அதில் எப்போவோ படித்தது யானையினுடைய இயல்பு, இந்த வாங்கும் களி கவலத்தை ஒரு சிறிது வாய்தப்பின் தூங்கும் களிரோ துயர்வர, அப்படிப்பட்ட பாட்டெல்லாம் நம்ம எப்போவோ சின்னதில் படித்தது மனசில் பதிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா இப்போது இந்த கைபேசி அப்படிங்கக்கூடிய செல்ஃபோன் வந்ததுக்கப்புறமா அதுலேயும் பல நல்ல நல்ல விஷயங்களை தேடி தேடி நாம் பார்க்க முடிகிறது, கேட்க முடிகிறது, அதை மனசில் பதிய வச்சுக்க முடியுது, அதை தேவைப்படுற இடத்துல பயன்படுத்த முடியுது.
ஏன்னா தமிழ் உச்சரிப்புன்றது உங்கள்கிட்ட ரொம்ப பெரிய விஷயமா நாங்கள் பார்க்குறோம்.
இதுக்கு வந்து நான் எல்லா பேட்டியிலையும் சொல்லியிருக்கிற மாதிரி என்னுடைய குருமார்கள், என்னுடைய மூன்று தகப்பனார்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். என்னை பெற்ற என்னுடைய தந்தை முத்துப்பேட்டை ஆர்எம்எஸ் ஐயா அவர்கள் அமரர், அமரர் எங்கள் கலைஞரப்பா அவர்கள், அமரர் எங்கள் சிவாஜி அப்பா அவர்கள், இவர்கள் மூவர். நாங்கள் சின்ன வயசில் நான் உட்காந்து உட்காந்து பேப்பர் படுறான் பாரு, பேப்பர் படிக்கும் பொழுது வந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு தப்பு வந்ததுனாக்க உச்சரிப்பில் பளீர்னு கழுத்தில் அடி விழும். எங்கள் அப்பா ஒரு பெரிய படிப்பாளி கிடையாது. ஏதோ சின்ன வயசில் அவர் படிக்கும்போது யாரோ வாத்தியார் அடிச்சிட்டாரா, உடனே எங்கள் அப்பாவோட அம்மா போய் யார் என் பிள்ளைய அடித்தது, எனக்கு என் பிள்ளைக்கு படிப்பே தேவையில்லைன்னு கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய மனிதர் என்னுடைய தகப்பனார். அரசியல் தலைவர்கள் எல்லோருக்கும் அவர் வேண்டியவர், சினிமா நடிகர்கள் எல்லோருக்கும் அவர் வேண்டியவர். அப்படியே அவங்க சொல்லிக் கொடுத்தது. அதற்கு பிறகு கலைஞரப்பாவினுடைய வசனங்களை கேட்டு, மனோகரா, குறவஞ்சி, இந்த மாதிரி வசனங்களை எல்லாம் கேட்டு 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 அந்த தமிழ் சிவாஜி அப்பா அதை உச்சரித்த விதம், அந்த வல்லினம் மெல்லினம், இது எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு தான் வந்து இன்னமும் நம்ம வந்து தமிழுங்கிறது வந்து நீங்கள் கற்று முடிச்சிடக்கூடிய விஷயம் கிடையாது. அதே மாதிரி தமிழில் இருக்கக்கூடிய இலக்கணங்கள், இலக்கியங்கள், அந்த புத்தகங்கள், ஐம்பெரும் காப்பியங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் இந்த ஒரு பிறவியில் படித்து முடிச்சிட முடியாது. முடிந்தவரை படிப்போம், முடிந்தவரை கற்போம், கற்பிப்போம். இன்றைக்கும் இல்லை என்றைக்கும் நான் தமிழுக்கு மாணவனே.
கண்டிப்பாக சார், உங்கள்கிட்ட இருந்து அதை நாங்களுமே கற்றுக்கணும் சார். ஒரு படத்துக்கு சார் நீங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது, இப்போ அதாவது நாளைக்கு ஷூட்டிங், ஸோ உங்கள்கிட்ட ஸ்டோரி முன்னாடியே சொல்லியிருக்காங்க, உங்களோட ப்ரிப்ரேஷன் வந்து எப்படி சார் இருக்கும்?
நான் அதுக்கு உதாரணமாக நான் சொல்கிறேன். சின்ன பாப்பா பெரிய பாப்பா ஆக்ட் பண்ணேன். நீங்களாம் ஸ்கூல் படிச்சிருக்கீங்க, அப்போ சின்ன பிள்ளைங்களாக இருந்திருப்பீங்க.
ஆமாம் சார், Favourite sir.
செல்வி அப்படி அதில் வில்லன் நான் நடித்தேன். அப்போது இந்த வில்லன் கேரக்டர் அப்படிங்கிறதுக்கு அது எழுந்திருக்கும் போதே வந்து கொஞ்சம் அந்த மூட்லேயே அப்படியே இருக்கிறது. வீட்டில் ஒய்ஃப் கூட சொல்லுவாங்க, ஏன் இங்கே நடிக்கிறீங்க, அங்கே போய் நடிங்கம்பாங்க. அது கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறது, அந்த மூட் மெயின்டைன் பண்ணுறது, அந்த செட்டுக்கு போனால் முதல்ல நான் எல்லாருக்கும் சொல்கிறது ஒரு சின்ன வேண்டுகோள், யாராக இருந்தாலும் செட்டுக்குள்ளே போகும்போது செல் ஆஃப் பண்ணிடுங்க. ஓ, எங்கேயோ சிக்னல் இல்லாத இடத்துல இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. இயக்குனரோ உதவி இயக்குனரோ அவர்கள் வந்து சொல்லும் பொழுது வேறு எங்கேயும் கவனத்தை சிதறாமல் சொல்பவர்களிடம் என்ன மாடுலேஷன் இருக்குது, அவங்க ஒரு டைலாக் எப்படி படித்து காமிக்கிறாங்க, அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் என்ன, இப்படிங்கிறது எல்லாத்தையும் நோட் பண்ணணும். இதைத்தான் எங்கள் சிவாஜி அப்பா பண்ணாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவ்வளோ பெரிய இமயம், கலை தெய்வம் அவங்களே பண்ணியிருக்கும் பொழுது இப்போ நாமெல்லாம் என்ன இருக்குது அவங்களுக்கு முன்னாடி ஒன்றும் இல்லையே. கமல் அண்ணாவும் அதே மாதிரி தான், ரஜினி அண்ணாவும் அதே மாதிரி தான். எல்லோரும் அப்படியே கவனிப்பாங்க, எல்லா விஷயத்தையும் கவனிப்பாங்க. நம்மளும் அது மாதிரி கவனித்து அதை கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறது தான். ரெண்டாவது, வீட்டில் எப்படி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. வீட்டில் நான் அது இந்த கேரக்டரை வந்து இப்படி இப்படி பண்ணலாமா, இதுக்கு நாம் யாரை பார்த்தோம், அவருடைய நடை உடை பாவனை எப்படி இருந்தது, அவருடைய பேச்சு வழக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம மனசில் கொண்டு வந்து, இதுக்கு இந்த கேரக்டர் பண்ணி இப்படி பண்ணிக்கலாமா இன்றைக்கி பார்த்தோம் ஏன்னா அது டைரக்டர்கிட்ட போய் சொல்லி காமிச்சு அவர் ஓகே சார் பண்ணலாம் அப்படின்னாங்கன்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறது. இவ்வளோ தான் என்னுடைய ப்ரிப்பரேஷன்.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சார். ஏன்னா இப்போ நீங்க பண்ண இப்போ சின்ன பாப்பா பெரிய பாப்பா சொன்னீங்க இல்லையா? நீங்க சொன்ன அந்த பெர்ஃபார்மன்ஸ் மூலியமா சொன்ன ஒரு விஷயத்த இப்போ வரைக்குமே நாங்கலாம் நம்பிட்டு இருக்கோம். அதாவது விதை சாப்பிட்டா அது மரமா முளைக்கும் அப்படின்றது நாங்க அப்ப சின்ன வயசுல ஐயய்யோ! அப்ப அப்படிலாம் வந்துருமா? அப்படிலாம் பயந்துக்கிட்டு இருந்தோம் ஸ்கூல் படிக்கும்போது. ஸோ நிறைய நாஸ்டாலஜிக் மெமரீஸும் உங்க கூடவே அப்படியே ட்ராவல் ஆகி வந்துட்டுருக்கோம் சார். அதே மாரி எனக்கு எஸ்பெஷலி வந்து நீங்க நிறைய படத்துல பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. பட் குறிப்பிட்டு இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். எட்டு தோட்டாக்கள் வந்து ஒரு சீன் அதை பேசுவீங்க. நிறைய இன்டர்வியூல நிறைய பேர் பேசியிருப்பாங்க. ஆனா அதுல அந்த உங்களோட ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட சோகமான விஷயத்தை ஷேர் பண்ணுவீங்க. எல்லாமே சோகம் தான். ஆனா ஒரு சோகத்தை ஷேர் பண்ணும்போது தான் நீங்க அழுவ ஆரம்பிப்பீங்க. உங்க மனைவி. ஸோ மனைவின்னு சொல்ற அந்த டைம்ல நீங்க கரெக்டா உங்க கண்ணுல இருந்து தண்ணி வரும். எந்த ஒரு கிளிசரினுமே இல்லாம நீங்க அழுறது ஒரு டைம்ல வந்து அந்த ஒரு சொட்டு கண்ணீர் வந்து உங்க கரெக்டா நோசு கீழ இருந்து ஒரு டிராப்பா நிக்கும் சார். அது பார்க்குறவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால நீங்க அதை நடிச்சுக்கிட்டே இப்படி கேஷுவலா பண்ணுவீங்க. பெர்ஃபார்மன்ஸ்லேயும் எந்த ஒரு இது அந்த கேரி பண்ணிட்டு போற இது விஷயமும் வந்து மிஸ் ஆயிருக்காது. ஸோ அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
இல்லை, அது வந்து மகன் இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் வந்து நிறைய கட் பண்ணி வச்சுருந்தாப்புல. அப்போ நான் கூப்பிட்டு சொன்னேன், இப்போ மகனே இது வந்து ஒரே ஷாட்டில் எடுத்துக்கங்களேன்டின்னு. அப்பா இல்லைப்பா, பெரிய டைலாக்குப்பா, நிறைய இருக்குப்பா, நாலு பக்கம் இருக்குப்பா. அது இதில் வர்றது கொஞ்சம் தான் வருது. அந்த சீன் ஃபுல்லாகவே ஒரே இதில் தான் எடுத்தாங்க. நீ எப்படியும் கட் பண்ணி ஹீரோவுக்கு எடுக்க போகிற, மற்ற ஷார்ட்ஸ் போட போகிற, இதுன்னு எனக்காக நான் கேட்குறேன். ஏன்னால் நம்ம அதை நடிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா, இதோ கட்டு, அடுத்தது வேறு ஒரு இது எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போது இதனுடைய அந்த ஆக்ஷன் அதில் கேரி ஓவர் பண்ணி கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படணும். அப்போ ஒரே இதுவாக பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்போது அந்த ஆக்ஷன் கண்டினியூட்டி, அந்த ஃபீலிங், அந்த ஃபேஸில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ப்ரெஷன் கண்டினியூட்டி, இது எல்லாமே இருக்கும்.
ம்.
அப்படிங்கிறதுனால நான் அப்படி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டேன். ஒரே இதை வச்சு ட்ராக் போட்டு அப்படியே எடுத்தாப்புல. அதுக்கப்புறமா கட் பண்ணி கட் பண்ணி அவங்க மற்றவங்களுக்கு எடுத்துக்கிட்டாப்புல. அதனால அந்த காட்சி சிறப்பாக. அதே மாதிரி தான் துப்பாக்கி முனையிலையும் அந்த கிளைமேக்ஸு.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, காமெடி பண்ணாலும் அது டு the core பண்ணணும், சோகம்னாலும் அந்த மாதிரி தான் பண்ணணும். இந்த மாதிரிலாம் சீன் வருதுனாக்கா, இப்போ இந்த கண்ணாடி போட்டிருக்கோம்னாக்கா அது எந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை அப்படி கட்டிடணும், அப்படி ஃபீல் பண்ணும்பொழுது அந்த கண்ணில் இருக்கக்கூடிய எக்ஸ்ப்ரெஷன்லாம் தெரியணும்.
அப்பா!
இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன ஏது, கண்ணாடி எப்படி இது பண்ணணும், போடணும், மறுபடியும் எந்த இடத்துல போடணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம கரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணால் எதையும் சிறப்பாக பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு இது.
கண்டிப்பா சார். ஸோ நீங்க முன்னாடி இதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தீங்க, நான் கமல் சார், அ சிவாஜி ஐயா, ரஜினி சார் இவங்கெல்லாம் வந்து இவங்கள்ட்ட இருந்து நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன். ஸோ அவங்கள பார்த்து லேர்ன் பண்றது தானே எல்லாமே அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அவங்கக்கிட்ட பேசும்போது, இப்போ கமல் சார்ட்ட பேசும்போது, ஸோ இது இதெல்லாம் எப்படி நான் பண்றீங்க அந்த மாதிரி எதுவும் பேசியிருக்கீங்களா சார்?
ஒரு சின்ன மெல்லிய ஒரு விஷயத்தை கூட அவ்வளோ பிரமாதமாக பண்ணுவார். நான் அவர்கிட்ட சொன்னேன், யாரோ வேறு யாரோ ஒரு ஃபாரின் படம் எதையோ பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது, அண்ணா நான் குறைச்சி சொல்லலை, ஒரு திரும்பி பார்த்து ஒரு லேசாக எச்சம் முழுங்கிறதுல ஒரு காதல் செத்து போச்சுண்ணா அப்படின்னேன். எதை சொல்கிற அப்படின்னாரு. தேவர் மகன்லண்ணா நீங்கள் ரேவதியை வந்து கல்யாணம் பண்ணி என்ன கட்டிக்கிறியான்னு கேட்குறதுக்கு முன்னாடி இப்படி திரும்பி பார்த்து அப்படி எச்சம் முழுங்குவீங்கண்ணா, அதில் அவங்க ஏற்கனவே உங்களுக்கு இருந்த காதல் போச்சு, இவங்களை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படிங்கிற ஒரு இது. ஏய், நீ இதெல்லாம் நோட் பண்ணுவியா அப்படின்னு. நான் பார்ப்பேண்ணா, நான் பார்த்து கற்றுக்கிறேண்ணா, அதெல்லாம் ஒரு பெரிய இது. அதே மாதிரி ரஜினி அண்ணாக்கிட்டையும் சொன்னேன். பாஷா படத்தில் வந்து தம்பியை போய் அப்படி குனிஞ்சு தூக்குறதுக்கு போவார். இப்போ பின்னாடி பிளக்னு ஒருத்தர் கத்தியை விரித்தோடனே அப்படிம்பார், திரும்புவார். அப் நான் சொன்னேன், அண்ணா இதெல்லாம் வேண்டான்னு தன்னடா விட்டுட்டு நான் இங்கே வந்து ஆட்டோ ஓட்டி பொழைச்சிட்டு இருக்கேன், ஏன்டா என்னை மறுபடியும் இழுக்கிறீங்கன்ற ஒரு ரியாக்ஷனாக. அப்படியே பாஸ்கர், நான் வந்து ஒரு சலிப்பாக ஒரு ரியாக்ஷன், நீங்கள் என்ன ரியாக்ஷன் நீங்கள் அந்த இடத்துல கொடுத்துருந்தாலும் இதான் கொடுக்க முடியும், இந்த ரியாக்ஷன் தான், அந்த ரியாக்ஷனுக்கு இதான்னு அர்த்தம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து அப்படின்னு நான் அப்புறம் கன்னத்தை பிடிச்சி கிள்ளினார்.
<laughs>
அது மாதிரி ஓப்பனாக எனக்கு பிடித்த விஷயங்களை நான் சொல்லிடுவேன், எல்லா விஷயத்தையும் நான் பகிர்ந்துக்குவேன் அவர்கள் விரும்ப தகுந்த வகையில்.
அதே மாதிரி ஏ ஒன், எங்கள் அண்ணா, பார்க்கிங், ஸோ நிறைய மொழி, இந்த மாதிரி படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம் சார், எக்கச்சக்கமாக இருக்குது.
மொழி வந்து எங்கள் ஐயா ராதாமோகன் ஐயா வந்து இப்படி இந்த கேரக்டர் பின்னாடி கையை கட்டிக்கணும், கையை இப்படி வச்சுக்கணும், விடு விடுன்னு நடக்கணும், அந்த செப்பல் போட்டு பார்த்துட்டு ஃபிட்ஸ் மீ லைக் ஏ க்ளவ் அப்படிங்கிறது, இது எல்லாம் அந்த ஸ்டைல், அந்த ஒரு ப்ரொஃபஸர், அதே நேரத்தில் அந்த மனநிலை கொஞ்சம் அங்கேயே நின்று போனவர், இது எல்லாத்தையும் எங்கள் ஐயா சொல்லிக் கொடுத்தது தான் எனக்கு. அவரை கேட்டால் சொல்லுவார், அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்லிக் கொடுக்கல, அவரே தான் பண்ணார் அப்படிம்பார். இருந்தாலும் அப்படி ஒரு கேரக்டரை அவர் எழுதி இப்படி அந்த கேரக்டரை எனக்கு கொடுத்து நடிக்க வச்சு இரண்டாயிரத்தி ஏழுனுடைய சிறந்த குணச்சித்திர நடிகர் விருது, தமிழக அரசினுடைய சிறந்த குணச்சித்திர நடிகர் விருது எங்கள் கலைஞரப்பா கையால் வாங்கினேன். அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் தான். அது
அந்த டைமில் அவர்கிட்ட பேசினீங்களா சார்? ஏன்னா அவரோட வசனங்கள் நிறைய கலைஞர் சார்.
யார்கிட்ட நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன், அப்பான்னு தான் கூப்பிடுவேன். எங்கள் அப்பாவை கலைஞரப்பா அண்ணன்னு கூப்பிடுவாங்க, நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன் அவங்கள. நீங்கள் அவங்க வந்து வரும்பொழுது நான் என்ன பண்ணேன், ராஜா அண்ணாமலை மன்றத்தில் அப்படின்னு நின்றுட்டே இருந்தேன். பார்த்துட்டு வாயா அப்படின்னாங்க.
ஆ
நான் கிட்டக்கு போய் கட்டி பிடிச்சேன். உடனே போலீஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க சிஎம் போலீஸ் ஓ சு சுன்னாங்க. நான் திரும்ப எங்கள் அப்பா சார், நான் கட்டி பிடிக்காம வேறு யார் சார் கட்டி பிடிக்கிறதுன்னு. உடனே கலைஞரப்பா சிரித்தாங்க, அண்ணன் மகன் அப்படின்னாங்க. அந்த மாதிரி நான் என்ன அவங்க இறந்தப்போ நான் எங்கேயோ இருந்தேன், வர்றதுக்கு வண்டி இல்லை, ஒன்றும் இல்லை, மாட்டிக்கிட்டதுக்கப்புறம் வந்த உடனே போனேன். முதலில் என் தகப்பனாரை இழந்தேன், அடுத்து சிவாஜி அப்பா இழந்தேன், இன்று கலைஞரப்பா இழந்திருக்கிறேன். இன்று தான் நான் உண்மையிலேயே அனாதையாகிவிட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப அண்ணன், இப்போ சிஎம் அண்ணனும் வந்து என்கிட்ட ரொம்ப பாஸ்கர் ரொம்ப ஆசையாக இருப்பாங்க. கலைஞரப்பாவின் வசனங்களை பேசிவிட்டேன்.
அண்ணன் ஸ்டாலின் அண்ணன் அவர்கள் நடித்த குறிஞ்சி மலர் நாடகத்தில் நானும் நடிச்சிட்டேன். தம்பி உதயநிதி கூடவும் நடிச்சிட்டேன். ஸோ எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் தான். சிவாஜி அப்பா நடித்த ஒரு படத்தில் நடிச்சிருக்கேன்.
ம்.
பிரபு அண்ணா கூட நடிச்சிருக்கேன். தம்பி விக்ரம் பிரபு கூடலாம் நடிச்சிருக்கேன். டானாக்காரன்லாம் பார்த்துருப்பீங்க. இன்னும் இந்த பயணம் இப்படியே இறுதி வரை தொடரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை.
அண்ட் சார் இப்போது நாங்கள் ஒரு சில விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் சார். அது இப்போ பார்க்கிங் பட டைரக்டர் ஒரு இன்டர்வியூவில் சொன்னாங்க. என்னென்னா இவர் வந்து அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்கறத வீட்டில் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு சில இடத்துல அந்த கேரக்டராகவே அவர் இருந்ததாக வந்து நாங்கள் கேள்விப்பட்டோம். ஸோ அந்த கடுகடுன்னே இருந்தார்.
இல்லை, நீங்கள் இப்போ அதை அதை ஒரு மூடு அப்படியே மெயின்டைன் பண்ணணும். இப்போ எட்டு தோட்டாக்களில் வந்து அந்த சீன் அப்படியே உட்காந்துட்டு ஒய்ஃபை பற்றி பேசுகிறதுங்கும் பொழுது எந்தெந்த இடத்துல கேப் எடுக்கணும், அந்த கேப் எடுக்கிறது இவருக்கு ப்ராம்ப்டிங் பண்ணுறாங்க அப்படின்னு யாரும் நினச்சிடக்கூடாத அளவுக்கு இருக்கணும்.
ஓகே.
அந்த ஃபீலிங்ஸு ஃபேஸில் இருக்கணும். அதுக்கு எவ்வளவு நேரம் கேப் கொடுக்கணும், இது எல்லாத்தையும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி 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 தானே வீட்டிலே இப்போ இது பண்ணியிருப்போம். நம்ம அதை பற்றி அது ஒரு கேரக்டர் நடிக்கிறோம்னா அந்த சிந்தனையிலேயே இருக்கணும். அந்த மாதிரி தான் இப்போது எட்டு தோட்டாக்கள் வந்து சார் உங்கள் பொண்டாட்டி குழந்தைங்களான்னா அப்படிங்கும் பொழுது இவன் அவனுடைய மனைவியினுடைய நினைவுக்கு போகிறான்.
பா.
என் பொண்டாட்டி தெய்வம் சார், என் வாழ்க்கையில் எனக்கு இருந்த ஒரே ஆறுதல் அவ தான். என்கிட்ட ஆயிரம் குறைகள் இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் முப்பது வருஷம் முப்ப அந்த இடத்துல புருவம் தூக்கணும். இதெல்லாம் அப்படியே நேச்சுரலாக வரணும் இல்லையா? நம்ம வேணும்னே ஆப்வியஸாக அந்த இடத்துல தூக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நேச்சுரலாக வரணும். அதே மாதிரி அதில் பேசிக்கிட்டே வரும்போது கிளிசரின் எங்கே போடுறது, கொஞ்சம் நேரத்துக்கு கிளிசரின் போட்டுக்கிறேன் குனிஞ்சோ அப்படிலாம் போ, அது நல்லா இருக்காது இல்லையா? அது சொல்லணும், அவர் இருந்த வரைக்கும் நான் ராஜா மாதிரி கெத்தாக வாழ்ந்தேன் சார். அவ போயிட்டு கடுத்து அசிங்கப்படுறேன், அவ கண்ணில் தண்ணி வந்துடணும் இல்லையா? அசிங்கப்படுறேன், அதெல்லாம் இந்த ஃபேஸ் எல்லாம் சுருங்கணும் இல்லையா? இதெல்லாம் எனக்கு இறைவன் அருள், பெரியவர்கள் பார்த்தது. பாலையப்பா, சுப்பையப்பா, எம்ஆர் ராதாப்பா, சிவாஜியப்பா, எம்ஜிஆர் ஐயா, கமல் அண்ணா, ரஜினி அண்ணா, நாகேஷ் அண்ணா. இவங்களும் நாகேஷ் அண்ணாலாம் சொல்லுவார், டே பாஸ்கரா கிளிசரின்லாம் போடக்கூடாதுடா, அழுவுன்னா அப்படியே அழுவுண்டா. அது மாதிரி தான் மனோரமா ஆச்சியும் சொல்லுவாங்க, படி பாஸ்கர் அந்த சீனில் அழுவணுன்னா அப்படியே அழுவணும் அப்படிம்பாங்க. அவ்வளோ பெரிய லெஜெண்ட்ஸ், அவங்களோடலாம் பழகிட்டோம் இல்லையா? அதனால் அவங்கள நினைத்துக்கிறது அப்படியே அவர்கள் நினைப்பிலேயே இருக்கிறது. இப்போ இந்த சீனு பழைய படங்கள்லாம் பார்த்துட்டே இருப்பேன், புது படங்களும் பார்ப்பேன். நல்ல படம் இப்போ இந்த அமரன்லாம் ரொம்ப நல்ல படம். அதே மாதிரி சேரன் ஐயாவோட ஆட்டோகிராஃப், நிறைய படங்கள் நிறைய படங்கள், லப்பர் பந்து, மகாராஜா, ஐ தம்பி விஜய் சேதுபதி அவர்கள் பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. தம்பி விஜய் அவர்கள், அஜித் அவர்கள், இப்படி எல்லாரையும் நான் ரசிக்கிறேன். என்னுடைய மகன் நைன்டி சிக்ஸில் நடிச்சிருந்தார். அதை பார்த்துட்டு நான் வந்து உடனே ஸ்டேட்டஸ் மாற்றினேன். நான் ஆதித்யா பாஸ்கரின் தந்தை எம்எஸ் பாஸ்கர்னு போட்டேன்.
ஆஹா!
இதெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயங்கள்.